இந்த ஆண்டு ஆரம்பத்திலேருந்து ஆரம்பித்து 10 போராட்டம், 10வது போராட்டம் நம்ம நடத்தியாச்சு. தொடர்ந்து விவசாயத்துக்கு வந்து இன்சூரன்ஸும் நிவாரணமும் கேட்டு தொடர்ந்து போராடியாச்சு. அரசு இதை பற்றி கவலையப்படுறாப்புல இல்லை. ஒரு கிட்டத்தட்ட 3.5 வருஷம் ஆண்டு இவங்களுக்கு போக போகுது. இன்னும் ஒரு 1.5 வருஷம் தான் இருக்கிறாங்க. என்னத்துக்கானு தெரியல, விவசாயிகளை மட்டும் இரண்டாம் தர குடிமக்களாக தான் நடத்துது இந்த அரசு. அது நாங்கள் பொதுப்படையாக வெளிப்படையாகவும் சொல்லியாச்சு. அரசு அலுவலகங்கள்லையும் கூட்டம் போடுற இடத்துலையும் சொல்கிறோம், ஏன் எங்களை புறக்கணிக்கிறீங்கன்னு தெரியல. விவசாய பூமி இது 20 லட்சம் ஏக்கர் உள்ள விவசாய பூமியை கடுமையாக புறக்கணிக்கிறீங்க. இந்த ஆண்டு கடுமழை பெஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஏரியாவிலும் கிட்டத்தட்ட 735 ரெவன்யூ வில்லேஜ் இருக்குது. அவ்வளோதுலேயும் இப்போ மொத்தமாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர்கள் சேர்ந்துக்கிட்டு வெறும் 5000 ஏக்கர் பாதிப்புன்னு சொல்கிறது விவசாயிகள் மத்தியில் வெறும் கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்கு. பெரிய வயித்தெரிச்சலாக இருக்கிறாங்க. என்ன அப்படி காவந்து பண்ண போறோம்? ஏகப்பட்ட நிலங்கள் ஒன்றுமே இல்லாமல் அழிஞ்சு போயிட்டு, அப்போ இப்போ ஏகப்பட்ட விவசாயிகள் ஒன்றும் இல்லாதவன் அந்த 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சிருக்கு ஒன்றுமா அழிஞ்சு போச்சுன்னா அதை பற்றி நான் கண்டுக்கிறாப்புலையும் இல்லை, கவலைப்படுறாப்புலையும் இல்லைன்ட்டு மாவட்ட ஆட்சியர் நினைக்கிறாங்க, மாநில அரசு நினைக்குது. இதை உடனடியாக அந்த போக்கை கைவிட்டு கணக்கெடுப்பு நடத்தி உரிய நிவாரணத்தை கொடுக்கணும் உடனடியாக. அடுத்தது இன்சூரன்ஸுக்கு வந்து தனியார் இருக்குது, அது எங்கள்கிட்ட உடன்பாடு இல்லைன்னு சொல்லிட்டோம். திரும்பவும் எங்களுக்கு கவர்மெண்ட் அரசு ஏற்று நடத்தாமல் விவசாயிகள் ஜெயிக்க முடியாது. பல லட்சம் கோடி ரூபாய், பல ஆயிரம் கோடி ரூபாய் தனியார் இன்சூரன்ஸ் கம்பெனி கொள்ளையடிக்கிறான். இதை பத்தி அரசியல்வாதிகள் எடுக்கணுங்க. ஏன்னா பெருங்கூட்டம் அவங்கள்ட்ட தான் இருக்கு. விவசாயிகள் மத்தியில் பெரிய கூட்டம் கிடையாது. ஏன்னா எல்லாமே உங்களை சார்ந்து இருக்கிறாங்க. அரசியல்வாதிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் தயவு செஞ்சு எங்களுக்காக குரல் கொடுங்க. இன்சூரன்ஸ் கொள்ளையடிக்கப்படுகிறது. இதை உடனடியாக தடுத்து நிறுத்தி விவசாயிகளுக்கு அரசே ஏற்று நடத்தி விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்கும், நிவாரணம் கொடுக்கணும். இது இல்லாத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். எங்களுடைய உரிமையை கேட்டு பெறும் வரை நாங்கள் நடத்திக்கிட்டே இருப்போம் என்பது தமிழக விவசாயிகள் நலச்சங்கம் சார்பாக இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.